அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? எதுக்காக தேவன் நம்மளை தெரிஞ்சுக்கிட்டாரு, எதுக்காக தேவன் நம்மளை ரட்சித்தாரு, எதுக்காக நம்மளை தேவன் மீட்டெடுத்தாரு, எதுக்காக தேவன் நம்மளை ஜீவனோடு கூட வச்சிருக்கிறாருன்னா, அவருடைய போகிற வீடுகளுக்கு சமாதானத்தை சொல்லணும், சுவிசேஷத்தை நற்காரியமாக அவரை பற்றி நம்ம சொல்லணும். மூணாவது என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ரட்சிப்பு. நம்மளை தேவன் எப்படி இந்த பூமியில ரட்சித்தார் அப்படின்றத விளக்கி நம்ம சொல்லணும். அடுத்தது நம்ம என்ன சொல்லணும்? ராஜரீகம் பண்ணுறாரு தேவன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்? சபைகளுக்கு சொல்லணும். இதற்காக தான் தேவன் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாரு? தெரிஞ்சிருக்கிறாரு. அப்படி சுவிசேஷ தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்றவங்களுடைய பாதங்கள் எப்படி இருக்கா? மலையின் மேலே எப்படி இருக்கு? மலை மேலே எப்படி இருக்கு? சுவிசேஷத்துடைய பாதங்கள் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு. அப்ப நாம் என்ன பண்ணணும்? தேவன் நம்மளை தெரிந்து கொண்டதற்கு நோக்கம் உண்டு. அவருடைய அவரை தான் பிரசித்தப்படுத்தணும். அவர் ரட்சிப்பு நம்மளை ரட்சித்ததை பிரசித்தப்படுத்தணும். அவருடைய சுவிசேஷத்தை நம்ம அறிவிக்கணும். போகிற வீடுகளுக்கு சமாதானத்தை சொல்லணும். நற்காரியங்களை கொண்டு சொல்லி ஜெபிக்கணும். அவங்கள ரட்சிப்புக்குள்ளே நடத்தணும் அப்படின்றத தான் தேவனுடைய விருப்பமாக இருக்குது. நம்ம வீட்டில் போய் ஒருத்தர் வீட்டில் போய் உட்காந்துக்கின்னு நம்ம சொந்த கதையை சோக கதையை பிளேடு போடுறது. அடுத்தது அவங்களுக்கு என்ன கதைன்றத முதல்ல என்ன பண்ணிக்கிறது? கேட்டுக்கிறது. அவங்க சொல்லலைனாலும் எப்படியாவது ஒரு கதையை சொல்லி அந்த காரியத்தை என்ன பண்ணிக்கிறது? நம்ம தெரிஞ்சுக்கிறது எப்படியாவது. அப்படி சில பேர் சுற்றிட்டு இருக்காங்க. மற்றவங்களுடைய கதையை கேட்டு அதில் ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு. கதையை கேட்டு கேட்டு என்ன பண்ணுவாங்க? இப்போ யாராவது ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க செய்கிற வேலையை போட்டுட்டு அந்த ஃபோனில் என்ன பேசுகிறாங்கன்றதே என்ன பண்ணுவாங்க? ஓட்டு கேட்பாங்க. அவங்களுக்கும் அந்த காரியத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் அதை என்ன பண்ணுவாங்க? காது கொடுத்து கேட்பாங்க. அது கேட்கணுன்ற அவசியம் அவங்களுக்கு இருக்கா? அவங்க வேலையை அவங்க செய்யணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க கதையை உன்னிப்பாக கவனிக்கிறது, கேட்கறது. அது மட்டும் கேட்கறது மட்டும் இல்லை, அது போய் பக்கத்தில் போய் சுவிசேஷமாக அறிவிப்பாங்க. தேவன் செய்த நற்காரியங்களை தான் சுவிசேஷமாக அறிவிக்க சொல்லியிருக்கு. ஆனால் என்ன பண்ணுவாங்க? அக்கம் பக்கத்து வீட்டார் கதையை கேட்டு அடுத்த பக்கத்து வீட்டில் போய் அந்த கதையை சொல்லணும். அதில் என்னது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம். சந்தோஷம் சமாதானம் வருமா? சமாதானம் எப்படி வரும்? நீ நல்ல நல்லபடியாக அவங்களுக்கு போகிற வீடுகளுக்கு சமாதானத்தை சொல்லி சுவிசேஷத்தை நற்காரியமாக அறிவித்து தேவனுடைய ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார்னு சொல்லி இப்படிப்பட்ட காரியங்களை சொல்லும்போது தான் நம்ம வாழ்க்கையில் என்ன கிடைக்கும்? ஆசீர்வாதம். நம்ம வாழ்க்கையில் என்ன கிடைக்கும்? ஆசீர்வாதம். தேவனுடைய வார்த்தையை கேட்கும் போதே அவங்க மனம் திரும்புவாங்க.
இப்போ ஒரு ஊழியக்காரங்க போய் ஒரு வீட்டில் ஜெப ஜெபம் பண்ணுறாங்க, தேவனுடைய வார் நற்காரியங்களை சொல்கிறாங்க, அவங்களுடைய ரட்சிப்பை பிரசித்தப்படுத்துகிறாங்கன்னா அவங்க பேசுகிற சில காரியங்கள், சில வார்த்தைகள், தேவ வார்த்தைகள் அவங்க இருதயத்தை தொடும். தொடுமா தொடாதா? அப்படி தொடும்பொழுது சில பேர் என்ன பண்ணுவாங்க, கண்ணீரோட கூட அழுவாங்க. சில பேர் அந்த ஜெபத்தில் என்ன பண்ணுவாங்க, அழுவாங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ளே ஏசப்பாவை ஏற்றுக்கிறாங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனை போராட்டத்தை ஊழியக்காரர் மூலமாக தேவன் வெளிப்படுத்துகிறாரு. அப்போ அவங்க அழுது என்ன பண்ணுவாங்க, தேவனை ஏற்றுக்கொள்வாங்க. அதுக்கான ஒரு மனப்பக்குவம் அவங்களுக்கு வரும். நம்ம போய் சொந்த கதை, சோக கதை, உங்கள் கதை என்னன்னு சொல்லி கேட்டுட்டு அந்த கதையை கேட்டுட்டு அதுக்கு இன்னும் இப்படியெல்லாம் நடக்க போகுதா, இப்படியெல்லாம் ஆயிடுமா, அப்படியா இப்படியான்னு இருக்கிற காரியத்தை விட்டு இன்னும் ரெண்டு நம்ம அவங்களுக்கு சொல்லி.